தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். தைப்பூச திருவிழா பற்றிய சிறப்புகள் பற்றி தெரிந்து கொள்வோம். நாமும் தைப்பூச திருவிழாவை மறக்காமல் கொண்டாடி இறைவனின் அருளை பெறுவோம். தமிழர்களின் ஒப்பற்ற கடவுளான முருகப்பெருமானுக்கு பல்வேறு விழாக்கள் இருந்தாலும் தைப்பூசம் என்பது தனி சிறப்பு கொண்டது. அப்படிப்பட்ட இந்த தைப்பூசம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக. தைப்பூசம் தினத்தன்று எல்லா முருகன் ஆலயங்களிலும் முருகப்பெருமான் வீதி உலா என்பது நடைபெறும். பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு சமயத்தில் பூசம் நட்சத்திரம் வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்வதே தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வு ஆகும். தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமான் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு சிறப்பு விழாவாக இன்றும் பழனியில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இரணியவர்மன் என்னும் மன்னன் சிதம்பரத்திற்கு வந்து நிறைய ஆலய திருப்பணிகள் செய்தான். அவன் நடராஜ பெருமானை ஒரு தைப்பூச திருநாளில் நேருக்கு நேர் சந்திக்கும் பேரை பெற்றான். சிதம்பரத்தில் நடராஜர் உமாதேவியுடன் ஆனந்த நடனம் ஆடி பக்தர்களுக்கு அருள்பாலித்ததும் இந்த தைப்பூச தினத்தன்றுதான். தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம். எனவே தைப்பூச தினத்தன்று குரு வழிபாடு என்பது மிகுந்த பலனை உங்களுக்கு வழங்கும். தைப்பூ தைப்பூச நாளன்று பழனிக்கு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் வழியெங்கிலும் முருகனை நினைத்து பாடியபடி வருவதை தற்போதும் வழக்கத்தில் கொண்டுள்ளனர். அந்த பாடல்கள் காவடி சிந்து என்றும் அழைக்கப்படுகிறது. தைப்பூச தினத்தை முன்னிட்டு குழந்தைகளுக்கு காது குத்துவது, கல்வி கற்க தொடங்குதல், கிரக பிரவேசம் செய்வது என்பது சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. தைப்பூச நாளன்று சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரருக்கு தேன் அபிஷேகம் செய்யப்படும். தைப்பூச நாளன்று தொட்டதெல்லாம் துவங்கும் என்ற ஒரு பழமொழியும் வழக்கில் உண்டு. தைப்பூச நாளன்று சிவ ஆலயங்களில் நீங்கள் வழிபாடு செய்தால் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். பிரியாத வரத்தினை கணவன் மனைவி பெறலாம். தைப்பூச முருகனுக்கு செய்யும் சிறப்பு விழாவாகும். அன்றுதான் முருகன் வள்ளியை மனம் புரிந்து கொண்டான். சூரனை அழிக்க பார்வதி தேவி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையும் ஒன்று சேர்த்து வேலாக மாற்றி அந்த சக்தி வேலை முருகப்பெருமானுக்கு அளித்த தினம் தைப்பூசம். இவ்வேல் பிரம்ம வித்யா சொரூபமானது. தைப்பூச நாளில்தான் உலகில் முதன் முதலில் நீரும் அதிலிருந்து உலகும் உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் சொல்லுகிறது. தைப்பூச நன்னாளில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் தன் தங்கை சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசை கொடுப்பார். இதையொட்டி சமயபுரத்தில் பத்து தினங்கள் திருவிழாவும் அம்மன் புறப்பாடும் கோலாகலமாக நடைபெறும்.
தைப்பூச தினத்தன்று பழனி முருகனின் அபிஷேக ஆராதனையை தரிசிப்பதால் நம்முடைய சகல பாவங்கள் அனைத்தும் தீரும். இந்த நாளில் சுபகாரியங்கள் செய்தால் தம்பதிகள் வாழ்வில் எல்லா நலனும் வளமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். தைப்பூச நன்னாளில்தான் ஞானசம்பந்தர் மயிலாப்பூரில் பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்ற பெண்ணின் அஸ்தி கலசத்தில் இருந்து அந்த பெண்ணை உயிருடன் எழுந்து வரும்படி பதிகம் பாடி உயிர்ப்பி உயிர்ப்பித்ததும் இந்த நாளில்தான். இது மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில்தான் நடைபெற்றது. இதை மயிலை புராணம் கூறுகிறது. இச்சன்னதி மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் கொடிமரம் அருகே உள்ளது. தில்லை நடராசருக்கும் இந்த பூச நன்னாள் மிகவும் உகந்தது. பார்வதியுடன் நடத்திய ஆனந்த நடனத்தை தில்லை சிதம்பரத்தில் பதஞ்சலி முதி முனிவர், வியாக்கிரபாதர் இவர்களும் தில்லைவாழ் அந்தனர் மூவாயிரவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த தைப்பூச நன்னாளில் ஆனந்த நடனம் கண்டுகளித்து மகிழ்ந்தனர். குளித்தலை கடம்பவன நாதர் ஆலயம் வடக்கு நோக்கிய நிலையில் அமைந்துள்ளது. சப்த கன்னியருக்கு ஒரு தைப்பூச நன்னாளில் இங்கு ஈசன் காட்சியளித்ததாக புராணங்கள் சொல்லுகிறது. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் புரிந்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக தைப்பூச நன்னாளில்தான் காட்சியளித்தார். மயிலம் கோவில் தைப்பூசம். மயிலம் கோவிலில் தைப்பூச தினத்தன்று முருகன் தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி மலை மீதிருந்து அடிவாரத்திற்கு வருவார். இந்த காட்சியை காண்போருக்கு மறுபிறவி இல்லை என்பது திண்ணம். விராலிமலை முருகன் ஆலயத்தில் தை மாத பிரம்மோற்சவத்தில் வள்ளி தெய்வானை சமேதரராக சுப்பிரமணியர் மயில் மேல் காட்சி அளிப்பார். தைப்பூச தினத்தன்று இங்கு தேரோட்டம் என்பது கோலாகலமாக நடைபெறும். ஆயக்குடி ஹரிராம சுப்பிரமணியர் ஆலயத்தில் தை மாதம் புஷ்பாஞ்சலி என்பது வெகு விமர்சையாக நடைபெறும். அன்றைய தினம் பாலசுப்பிரமணியர் கருவறையை பூக்களால் நிரப்புவர். தைப்பூச தினத்தன்று நடத்தப்படும் பரிவேட்டை உற்சவம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. தைப்பூச தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு திருநீறு பூசி உத்ராட்சம் அணிந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை பாராயணமும் செய்வது கூடுதல் சிறப்பு. உணவு உண்ணாமல் மூன்று வேளைகளிலும் பால் பழம் சாப்பிடலாம். மாலையில் கோவிலுக்கு சென்று சிவ பூஜையில் பங்கேற்று சிவனை தரிசித்து இந்த விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். அடுத்து எல்லா எல்லா முருகன் ஆலயங்களிலும் தைப்பூச விழா என்பது சிறப்பாக நடைபெறும். இருந்தாலும் பழனியில் நடைபெறும் சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகளை நாம் வழிபட்டால் நம் பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். தைப்பூச நன்னாளில் சுபகாரியங்கள் செய்தால் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமுடன் சிறப்புடன் வாழ்வர். பூச தினத்தன்று விரதம் இருக்க வேண்டும். பழைய உணவுகளை உண்ணக்கூடாது. பூச தினத்தன்று பூனை கூட பழையதை உண்ணாது என்பது ஒரு பழமொழி. சனி பகவான் தொடாத கடவுள் முருகப்பெருமான். சனியின் ஆதிக்க நட்சத்திரமான ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவ்விழா எடுக்கின்றனர். மேல் வேல் வகுப்பு என்ற பாடலையும் தைப்பூச தினத்தன்று பஜனை பாடலாக வள்ளிமலையில் பக்தர்கள் பாடி வருகின்றனர். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தைப்பூச தினத்தன்று மறக்காமல் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.